Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டிஆர்பியில் எல்லா எக்ஸாமுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் அது பாஸ் பண்ணாதான் நம்ம பார்ட் பி வேல்யூ பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு தமிழ் தகுதி தேர்வு மெயின்ஸ் படிக்கும் போதே கூடவே படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அன்னை மொழியே. பத்தாம் வகுப்பு தமிழில் ஃபஸ்ட்டு செய்யுள் அன்னை மொழியே. இதை எழுதுனது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அந்த லெசன் அந்த பாட்டு மட்டும் பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வர்றது அன்னை மொழியே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த பாட்டு வந்து அழகார்ந்த செந்தமிழே செப்பரிய நின் நின் பெருமை, இந்த ரெண்டு தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கனிச்சாறு தொகுதியிலேருந்து எடுத்திருப்பாங்க. பின்னாடி பார்க்கும்போது எல்லாமே தெரியும். இப்போ இதை நுழையும் முன் சொல்லியிருக்காங்க. சின்ன குழந்தை சிரிப்பு மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வள வயப்படுத்துபவள், செப்புதற்குரிய அவள் பெருமையை போற்றுவோம். இது வந்து தமிழ் ஃபஸ்ட் லெசங்கிறதுனால தமிழ் பற்றி நல்லா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்க்கும்போது இந்த படமும் அது கூட இந்த பாட்டும் கொடுத்துருக்காங்க. அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியை அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியை, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி மரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே. இந்த லைன்ஸ்லாம் நல்லா பார்த்துங்க. ஏன்னா இந்த லைன்ஸில் வந்து இடையில வந்து கேப் விட்டு அதில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் நிறையா கேட்குறாங்க. இடையில வந்து டேஷ் போட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஃபுல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி கொஸ்டின் கேட்கறதுனால வந்து போ அந்த செய்யுளில் இருக்கிற அந்த லைன் வந்து ரொம்ப முக்கியம். அதையும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாட்டோட அர்த்தம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மீனிங்ஸோடு படித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த புக்லேயே கொடுத்துருக்காங்க கரெக்டாக. ஃபஸ்ட்டு வந்து அன்னை மொழியை அழகிலிருந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியை, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே. இந்த மாதிரி கேட்பாங்க. குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசுன்னு இந்த தமிழை வந்து எந்த நூலில் சிறப்பாக சொல்லியிருக்காங்க, யார் சொல்லியிருக்காங்க? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு இந்த தொகுதியிலன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிறதுக்காக இந்த பாண்டியன் மன்னன் மகளே, திருக்குறளின் பெருமை குறியவளே, பத்து பாட்டு எட்டு தொகையை, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணி மேகலையை பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம். இந்த மாதிரி லைன்ஸு, இந்த லைன்ஸ் எல்லாமே கொடுத்து இதெல்லாம் எந்த நூலில் வருது, யாரோட லைன்ஸ், இந்த மாதிரிலாம் கேட்கலாம். அதுக்கு தான் வந்து நல்லா பார்த்துங்க. இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வர்றது கனிச்சாறு தொகுதியிலேருந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே. இந்த லைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஃபஸ்ட்டு லெச லெசனே வந்து ஃபஸ்ட்டு செய்யுள்ள வர ஃபஸ்ட்டு லைன், அதனால நல்லா பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து செப்பரிய நின் பெருமை, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உறைவிரிக்கும். இந்த லைன் பாருங்க, என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உறைவிரிக்கும். இந்த லைன் நிறைய வாட்டி கேட்டுகிட்டே இருக்காங்க. இதோட யாரோட லைன்ஸ் பார்க்கும்போது பாவலர் எரு பெருஞ்சித்திரனார் இவர் எழுதுனது தான் கனிச்சாறு அந்த நூல்லேருந்து எடுத்திருப்பாங்க. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உறைவிரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல எம் பாடை முந்துற்றோம் யாண்டும். இந்த பாட்டு வந்து முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இது வந்து கனிச்சாறுலேருந்து எடுத்திருப்பாங்க. அதில் கனிச்சாறு தொகுதியிலேருந்து ரெண்டு தலைப்பில் எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்தும், ரெண்டாவது வந்து முந்துற்றோம் யாண்டும், இந்த ரெண்டு தலைப்புலேருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நூல்வெளி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே சொல்லுதற்குரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறுதான் விரிந்துரைக்கும். என் தமிழ்னா அந்த அந்த என் தமிழ்னா அந்த வந்தாலே கரெக்டாக நீங்கள் கனிச்சாறு பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட வந்து வரிகள்னு நீங்கள் கரெக்டாக போயிடணும். என் தமிழ்னா அந்த லைன் வந்தாலே. பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. என் தமிழ் தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகடித்து பாடுவது போல் நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். இது வந்து இந்த முந்துற்றம் வந்து இந்த தலைப்பில் இந்த எட்டு வரிக்காக அந்த மீனிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த பாடல் வரிகள் தான் ரொம்ப முக்கியம். இந்த பாடல் வரிகளை ஒரு வாட்டியாவது நீங்கள் வந்து பார்த்து நல்லா தெரிஞ்சுங்க. எந்த இந்த பாடல் வரிகள் வந்து இந்த பா அப்படியே கேட்பாங்க, இல்லைன்னா இதை வந்து எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க, இல்லாட்டா யாருடைய வரிகள் அந்த மாதிரி கேட்பாங்க. என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உறைவிருக்கும். இது வந்து கனிச்சாறு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் முந்துற்றம் யாண்டும் இந்த தலைப்பில் வருது.
நெக்ஸ்ட் வந்து சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இது வந்து சச்சிதானந்தம். இது வந்து சாகும்போதுன்னு சொன்னாலே அந்த கரெக்டாக சச்சிதானந்தம் ஞாபகம் வந்துடும். இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும்னா சச்சிதானந்தம். நூல்வெளின்னு பார்க்கும்போது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு, அதோட கனிச்சாறு ஒன்றாவது தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்புகளை இந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. முன்னாடி சொன்னதுதான். அது என்ன த ரெண்டு தலைப்புனா தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும். இந்த இந்த கொஸ்டின் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும், இந்த ரெண்டு தலைப்பில் கேட்டிருப்பாங்க. தமிழ்தாய் வாழ்த்து நிறைய தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எதுனா தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும். இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்கள். இவர் வந்து ரெண்டு இதழ்கள் நடத்திருப்பாரு. அது என்னென்ன இதழ்கள்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு. தென்மொழி தமிழ்ச்சிட்டுனாலே பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள்னு நல்லா ஞாபகம் வந்துடும். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர்னு பார்க்கும்போது துரைமாணிக்கம். இந்த நூல்வெளியில ஒவ்வொரு லைனுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு லைன்ஸும் நிறையா வாட்டி கொஸ்டின் கேட்டாங்க. இயற்பெயர்னா துரைமாணிக்கம் வரும். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர்னாலே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய இதழ்கள் தென்மொழி தமிழ்ச்சிட்டு. அந்த தலைப்பு பார்க்கும்போது தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும். இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கும்போது இவருடைய நூல்கள் பார்க்கும்போது உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபூப் கஞ்சி, பள்ளி பறவைகள். இதை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, இதை படிச்சு தான் ஆகணும். எல்லா நூல்களையும் பார்த்துங்க. ஃபஸ்ட்லேருந்து பார்த்துங்க, அதுக்கப்புறம் கடைசிலேருந்து பார்த்துங்க. நீங்கள் ஃபஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க பள்ளி பறவைகள் மறந்துட்டா என்ன செய்யறது? பள்ளி பறவைகள், மகபூப் கஞ்சி, என் சுவை என்பது, கனிச்சாறு, நூறாசிரியம், பாவிய கொத்து, உலகியல் நூறு. உலகியல் நூறு நூறாசிரியம், பாவிய கொத்து கனி, கனிலாம் கொத்து கொத்தாக இருக்கும். அப்புறம் உலகியல் இந்த நூறு முடிஞ்சிருக்கு. அப்புறம் நூறாசிரியம் வந்து என் சுவை என்பது, மகபு வஞ்சி, பள்ளி பறவைகள். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழுக்கு இவருடைய நூல்கள் பார்க்கும்போது திருக்குறள் மெய் மெய்ப்பொருளுரை இது வந்து தமிழுக்கு வந்து கருவூலமாய் அமைந்த நூல். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள் மெய் பெரு பொருளுரை. அதை யார் எழுதுனது பார்க்கும்போது பெருஞ்சித்திரனார். இவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. இவரை பற்றி நிறையா வரிசலாக கொடுத்துட்டு இது எல்லாமே சரியா அது மாதிரிலாம் கேட்கலாம். இவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட இந்த நூல்வழிலேருந்து இந்த நூல்வழி இவரோட நூல்வழி இவரை பற்றி கொடுத்துருக்கிறதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்துடுச்சு. அதனால் இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துங்க. பிஜிடிஆர் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பிடிஆர்பியில் கண்டக்ட் பண்ணுறதுல எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் இந்த எல்லாத்தையும் இந்த ஃபுல்லாகவே புக்கு ஃபுல்லாகவே டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு ஃபுல்லாகவே படித்து தான் ஆகணும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திருந்த எட்டு தொகை. இந்த பாட்டு வந்து எட்டு தொகை நூல்களை பற்றி கொடுத்துருக்கிற பாட்டு தான். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகனா அகம்புறம் என இத்திருந்த எட்டு தொகை. அடுத்து இந்த பா அந்த பாடல் வரிகள் எத்தமிழ்னா நின் பெருமை எடுத்தே உரைவிரிக்கும். இந்த பா அந்த பாடல் வரிகள் எங்கேருந்து எதுலேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொன்னால் கரெக்டாக நம்ம சொல்லிடலாம் கனிச்சாறு இதுலேருந்து. என் தமிழ்னா எவ்வாறு எடுத்து இது முந்து முந்துற்றம் யாண்டும் இந்த தலைப்புலேருந்து கொடுத்துருப்பாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் என் சேனலில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து மேஜர் படிக்கும்போது இப்போ இப்போ வந்து எந்த கால்ஃபர் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் தமிழ் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.